உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு family கிரியேஷன், தலையணை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது Revit எனி வெர்ஷன் ஓப்பன் பண்ண உடனே மாடல்ஸ் ஃபேமிலிஸ் இருக்கும். அதில் ஃபேமிலிஸில் போய்ட்டு நீங்கள் கொண்டு கொடுத்து இல்லை நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டியது generic model, generic model open. நீங்கள் நெக்ஸ்ட் செய்ய வேண்டியது இதில் ஃப்ரண்ட் எலிவேஷன் போய்ட்டு இதில் ஹைட்டை மென்ஷன் பண்ணணும். அதுக்கு அதுக்கு முதல் நீங்கள் இதில் யூஎன் யூனிட் செட் பண்ணணும். எனக்கு யூனிட் எல்லாம் மில்லிமீட்டரில் தேவை. மில்லிமீட்டர்ஸ் ஓகே. அதேமாதிரி லென்த் மில்லிமீட்டர் ஓகே செட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெஃபரன்ஸ் பிளான் போய்ட்டு எனக்கு இதில் ஹைட் தேவை. இதில் ஹைட் வந்து இதில் ஹைட்னு மென்ஷன் பண்ணுறேன். நவ் ஹெச்னு கொடுக்குறேன். ஓகே, அடுத்தது நீங்கள் கிரியேட் பண்ணும்போது லேபிள் வந்து கிரியேட் பண்ணுங்கள். ஹெச் ஓகே அப்ளை. அடுத்தது நீங்கள் இதில் ரெஃபரன்ஸ் லெவல் போனீங்கன்னு சொன்னால் நம்ம தலையணைக்குரிய வித் அண்ட் லென்த் கிரியேட் பண்ணணும். ரெஃபரன்ஸ் பிளான் பேராமீட்டர் செக் பண்ணுறதுக்கு வேண்டிய நான் ஓகே ஈக்குவல் கொடுக்குறேன். ஓகே, இது என்னது கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா ப்ரொஜெக்டில் ப்ரொஜெக்டில் லோட் பண்ணும்போது நம்ம அங்கே இந்த ஃபேமிலியை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இதை கிளிக் பண்ணிவிட்டு நியூ லேபிள் வந்து கொடுக்குறேன். இது வந்து வித் வந்து கொடுக்குறேன் டபிள்யூ. ஓகே, now இதை வந்து நான் கொடுக்குறேன் லென்த் எல். இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். family டைப் போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஹைட் ஓகே, லென்த் நம்மளுக்கு six hundred with six hundred apply. Okay, இங்கே சேஞ்ச் ஆகுது. அதேமாதிரி ஃப்ரண்ட் எலிவேஷனில் ஹைட்டு ஹைட் சேஞ்ச் பண்ணலாம். ஹைட்டுக்கு போய்ட்டு டூ ஃபிஃப்டி கொடுத்து பாருங்கள், சேஞ்ச் ஆகுது. அப்ளை. ஓகே, இப்போ வந்து ரெஃபரன்ஸ் லெவல் போங்க. கிரியேட் எனி கிரியேஷன் போகும்போது extrusion, blend, revolve, sweep, swept, blend, white form இருக்குது. நான் எக்ஸ்ட்ரூஷனில் கிரியேட் பண்ணுறேன். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது ரெக்டாங்கிள் எடுத்து கிரியேட் பண்ணுங்க. நான் ஓகே. அடுத்து இதை வந்து சின்ன வலை வந்து கொடுக்கறதுக்கு வேண்டிய நான் இதை கிரியேட் பண்ணேன். சாரி, ஸ்டார்ட் அண்ட் ரேடியஸ் பண்ணுவோம்.
ஓகே, இந்த டைப் எனக்கு இங்கால தேவைன்னு சொன்னால் மிரர் எடுங்க. நான் ஓகே. அடுத்தது ஸ்டார்ட் அண்ட் ரேடியஸ் இவ்விடத்துல இருந்து ஓகே. ஓகே, இதில் இது அடுத்த சைட் தேவைன்னு சொன்னால் மிரர் எடுத்தீங்கன்னா ஓகே. மற்ற இந்த வளர்ச்சி வர உள்ளதை நான் டிலீட் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணுங்க. நான் த்ரீ டி செக். ஓகே, அடுத்ததில் ஹைட்டை வந்து ஃப்ரண்ட் வியூ போயிட்டு ஹைட்டை சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஹைட் மாறுதுன்னு சொல்லி டூ ஹண்ட்ரட் எம்எம். ஓகே, இங்கே சேஞ்ச் ஆகலைன்னு சொன்னீங்கன்னா இதை வந்து இதெல்லாம் லாக் ஆக்கணும். இப்போ லாக் பண்ணிவிட்டு இப்போ சேஞ்ச் ஆக்கி பாருங்கள். நான் ஓகே, ஒன் ஃபிஃப்டி. ஓகே, இப்போ சேஞ்ச்னா ஓகே. அடுத்து நம்ம இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ரெஃபரன்ஸ் லெவலில் வச்சு க்ரியேட் போய்ட்டு ஸ்வீப் எடுத்துட்டு டிக் பாத் கொடுக்குறேன். ஓகே, அடுத்து வந்து இதை இங்கே வந்து மூவ் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு எடிட் ஆப்ஷன் போய்ட்டு பேக் ஆஃப் ரன் போயிட்டு நம்ம இதில் நீங்கள் அந்த இதை க்ரியேட் பண்ணுங்க. நான் ஸ்டார்ட் அண்ட் ரேடியஸ் எடுக்கிறேன். ஓகே, ஓகே, இதை மிரர் எடுக்கிறேன். ஓகே, அடுத்தது இதை வந்து இப்போ ஃபினிஷ் பண்ணுங்க. ஃபினிஷ். ஓகே, இப்போ ஃபினிஷ் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே. இதை வந்து நீங்கள் வேண்டிய ஷேப்பில் க்ரியேட் பண்ணலாம். இதை வந்து அடுத்து நான் ஜாயின் பண்ணுறேன் ஜாயின் ஜியோமெட்ரி. ஓகே, அடுத்து மெட்டீரியல்ஸ் அப்ளை பண்ணுவோம். செலக்ட் ஆல் பை கேட்டகரி. இதில் வந்து நான் நியூ மெட்டீரியல் வந்து எடுத்துட்டு இதை ஃபேப்ரிகேட் பண்ணுறேன். ஃபீமேல் லவ். ஓகே, இதில் செட் ஆட் பண்ணுறேன். அப்பியரன்ஸ் எனக்கு என்ன தேவைன்னு சொன்னால் ஃபேப்ரிக், ஃபேப்ரிக்கில் வைத்து fabric light, fabric grey, fabric red, any type, fabric yellow. Okay, apply apply.
ஓகே, நம்ம ஒரு தலையணை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். இதை வந்து நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதை ஒரு ப்ரொஜெக்டுக்குள்ளே லோட் பண்ணுற சம்மந்தமாக ஆல்ரெடி நான் கிரியேட் பண்ணி போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் இருக்கு, செக் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து நேம் கொடுத்து சேவ் பண்ணுறேன்னு சொன்னால் இங்கே போயிட்டு டைப் பண்ணு கொடுத்தீங்கன்னா நான் ஓகே, இப்போ அப்ளை ஓகே. இதை நீங்கள் அடுத்து ப்ராப்பர்ட்டிஸ் போய்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இதை பாருங்கள், எனக்கு லென்த் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடும் வித் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எம் தேவைன்னா நான் அப்ளை ஓகே. ஓகே, ஒரு தலையணை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்றதை இந்த இந்த family கிரியேஷனில் பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு லெசனோட சந்திப்போம்.